பாருங்க, ஒரு தொகையானது கூட்டு வட்டி முறையில் இரண்டு ஆண்டுகளில் ஒன்பது மடங்கு ஆகிறது எனில் வட்டி வீதம் என்ன அப்படின்றாங்க. ஓகேவா? நல்லா தெரிஞ்சுங்க, மடங்குன்னு வந்தாலே சரியா, ஒரு தடவை மடங்கு வந்தா நல்லா புரிஞ்சுங்க, ஒரு தடவை மடங்குன்னு வந்துச்சுன்னா என்ன பண்ண போறீங்கன்னா எத்தனை ஆண்டுகள் ஃபர்ஸ்ட் பாருங்க. ஓகேவா? எத்தனை ஆண்டுகள்? இரண்டு ஆண்டுகள். அப்போது அவங்க கொடுத்தது இரண்டுனா ஸ்கொயர் ரூட் எடுக்கிற மாதிரி மடங்கு தான் கொடுப்பாங்க. கிளியராக புரிஞ்சுதா? இரண்டு ஆண்டுகள்னா ஸ்கொயர் ரூட் எடுக்கிற மாதிரி மடங்கு தான் கொடுப்பாங்க. அப்போ நம்ம ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். இதே மூன்று ஆண்டுகள்னா கியூப் ரூட் எடுக்கிற மாதிரி மடங்கு தான் கொடுப்பாங்க. சார் இது வேறு மாதிரி கொடுக்க வாய்ப்பு இல்லையா சார் அப்படின்னா கண்டிப்பாக ஷியூராக வாய்ப்பு இல்லை. ஏன் சார் அப்படின்னா இரண்டு ஆண்டுகள்னா என்ன பண்ணியிருப்போம்னா நம்ம ஸ்கொயர் பண்ணியிருப்போம், மூன்று ஆண்டுகள்னா நம்ம கியூப் பண்ணியிருப்போம். ஸோ அதனால் வரக்கூடிய ஆன்சரும் ம ஸ்கொயர் எடுக்கிற மாதிரி தான் வரும், கியூப் ரூட் எடுக்கிற மாதிரி தான் வரும். ஓகேவா? ஓகே, நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஓகே, அப்போ ரெண்டு ஆண்டுகள் என்ன ஸ்கொயர் ரூட் எடுக்க போகிறோம். எத்தனைதுக்கு? ஒன்பதுக்கு. அப்போ ஒன்பதுக்கு என்னென்னா மடங்களை கொடுத்தாலே அவங்க கொடுத்துருக்கூடிய மடங்கை ரெண்டு வருஷம் இருந்தால் ஸ்கொயர் ரூட் எடுங்க, ஸ்கொயர் ரூட் எடுத்துகிட்டு ஒரு ஒன்றை கழிச்சிருங்க. புரியுதா உங்களுக்கு? ஒன் ஸ்கொயர் ரூட் எடுத்துகிட்டு ஒரு ஒன்றை கழிச்சிட்டு நூறால் பெருக்கிறங்க, நம்மளுக்கு டைரெக்டாக ஆன்சர் வந்துடும். மறுபடியும் நான் சொல்கிறேன், இரண்டு ஆண்டுகள்னா ஸ்கொயர் ரூட் எடுங்க, மூன்று ஆண்டுகள் கியூப் ரூட் எடுங்க. இரண்டு ஆண்டுகள்ன்றதை நான் ஸ்கொயர் ரூட் எடுக்கிறேன், ஸ்கொயர் ரூட் எடுத்துட்டு ஒரு ஒன்றை கழிச்சிட்டு நூறால் பெருக்கிறீங்க, டைரெக்டாக ஆன்சர் வந்துடும். அப்போ பாருங்கள், ஒன்பது ஸ்கொயர் ரூட்னா மூணு, மூணு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஹண்ட்ரட். அப்போ மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு, ரெண்டு நூறு இல்லை இரநூறு. அப்போ எத்தனை பர்சன்டேஜ்? இரநூறு சதவீதம் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியரா? ஸோ இதே மாதிரி மாடல் இன்னொரு கொஸ்டின் பார்க்கலாம் நாம. பாருங்களேன், ஒரு தொகையானது கூட்டு வட்டி முறையில் மூன்று ஆண்டுகளில் அறுபத்தி நான்கு மடங்காகிறது எனில் வட்டி வீதம் என்னன்றாங்க. ஸோ மூணு வருஷம் அப்போ என்ன பண்ணலாம்? அறுபத்தி நாலு மடங்கு. அப்போ அறுபத்தி நாலுக்கு என்ன பண்ணணும்? கியூப் ரூட் எடுக்கணும். அறுபத்தி நாலு கியூப் ரூட்னா நாலு. அதுலேருந்து ஒரு ஒன்றை கழிங்க, ஒன்றை கழிச்சிட்டு இன்ட்டு நூறால் பெருக்கிறீங்க. எத்தனை மடங்காக இருந்தாலும் சரி, ஒன்றை கழிச்சிட்டு நூறால் பெருக்கிறீங்க, அவ்வளோதான் ஆன்சர். அப்போ நாலு ஒன்று போச்சுன்னா எவ்வளவு? மூணு, மூணு நூறு இல்லை முந்நூறு. அப்போ முந்நூறு பர்சன்டேஜ் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியரா? ஓகே, ஸோ அடுத்து பாருங்களேன், இது வந்து டெசிமல் தான் கொடுத்துருக்காங்க, ஆனால் மடங்கில் தான் கொடுத்துருக்காங்க, டெசிமல் கொடுத்துருக்காங்க. இது எப்படி பண்ணலாம் நம்ம பார்ப்போம். பாருங்க, ஒரு தொகையானது கூட்டு வட்டி முறையில் இரண்டு ஆண்டுகளில் ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது மடங்காகிறது எனில் வட்டி வீதத்தை காண்கின்றாங்க. ஸோ மடங்குனாலே நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஸ்கொயர் ரூட்டோ கியூப் ரூட்டோ எடுக்கணும். எத்தனை? ரெண்டு வருஷம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். எதுக்கு? ஒன்று புள்ளி ஆறு ஒன்பதுக்கு. கரெக்டா? ஓகே, ஸோ ஒன்று புள்ளி ஆறு ஒன்பதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்துட்டு ஒரு ஒன்றை கழிச்சிட்டு நூறால் பெருக்கிறீங்க அப்படின்னு நான் சொன்னேன். கரெக்ட் தானே? ஓகே, ஸோ இப்போ பாருங்க, நம்ம டெசிமல் இருந்துச்சுன்னா ஸ்கொயர் ரூட் எடுக்கிறது கஷ்டம். அப்போது இதை நான் முழு நம்பராக மாற்ற போகிறேன். இதை முழு நம்பரை மாற்றணும்னா மேலே இங்கே நூறால் பெருக்கிடலாமா? அப்போ எப்படி எழுதலாம்? இதை நூற்றி அறுபத்தி ஒன்பது டிவைடட் பை நூறுன்னு எழுதிக்கலாமா? கிளியராக புரிஞ்சுதா? அப்போ இதை பாருங்கள், எப்படி எழுதுன்னு பாருங்கள். நூற்றி அறுபத்தி ஒன்பது டிவைடட் பை நூறு, இதுக்கு ஸ்கொயர் ரூட்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஹண்ட்ரட். கரெக்டா? ஓகேவா? இப்போ நூற்றி அறுபத்தொம்போது ஸ்கொயர் ரூட் என்ன? பதிமூணு நம்மளுக்கு தெரியும். Divided by